அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம்னா, வரக்கூடாத சில கெட்ட கனவுகள் அப்படிங்கிறத தான் பார்க்க இருக்கோம். பொதுவாக கனவுல துடைப்பத்தை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது அபசகுணமாக கருதப்படும் அப்படின்னு. சாப்பிட்ற சாப்பாட்டில் சேறு கலந்துருக்க மாதிரி அல்லது மண் விழுகிற மாதிரி இந்த மாதிரி கனவெல்லாம் பார்க்கக்கூடாது. அது வாழ்க்கையில் பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேரோட கனவுகளில் பார்த்திங்கன்னா, எங்கேயாச்சும் போய் அந்த நம்ம காலணியை கழட்டி விட்ட மாதிரி கனவு வரும். அது திடீர்னு காணாமல் போகிற மாதிரி கனவுகளில் தென்படும். அந்த காலணி தொலைந்து போவது அப்படிங்கிறது பெரிய சிக்கலை உண்டாக்கக்கூடியது. அதாவது வாழ்க்கையில் சின்ன சின்ன சிக்கல்கள்லாம் அடுத்து வரப்போகுது அப்படிங்கிறதுக்கான அறிகுறியாக சொல்லுவாங்க. அதே போல் தான் கனவுகளில் வந்து இந்த புகை மூட்டம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, என்னமோ தக தகன்னு ஏதோ எரிஞ்சு புகை வர்ற மாதிரி கனவுகளை காண்பது ரொம்ப ஒரு தர்ம சங்கடத்தை உண்டாக்கக்கூடிய கனவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் எண்ணெய் சீவக்கா அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, எண்ணெயோ அல்லது சீவக்காயோ ரெண்டும் சேர்ந்த மாதிரியோ வந்துட்டு கனவுல பார்க்கறது அவ்வளவா நல்லதல்ல அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த நாய் துரத்தி துரத்தி கடிக்கும் கனவுல. அப்படி நாய் கடித்து ரத்தம் வருது அப்படின்னா எதிரிகளோட தொல்லை வந்து அதிகமாக போகுது அப்படிங்கிறத குறிக்கிற வகையில் சொல்லப்படும். இந்த பெரியவங்க நமக்கு சொல்லும் போதெல்லாம் அதை சொல்லுவாங்க. இதே பாம்பு துரத்தி துரத்தி கொத்துது அப்படின்னா அதை நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாய் வந்து துரத்தி துரத்தி கடித்து ரத்தம் வர்ற மாதிரி கடிச்சிருச்சு அப்படின்னா அது எதிரிகளோட தொல்லை அதிகரிக்கும் அப்படின்ட்டு குறிப்பிடப்படும். அதே போல் தான் இப்போ விறகு இருக்கு இல்லையா, கனவுல எப்போவுமே விறகை வந்து நம்ம பார்க்கக்கூடாது அப்படிம்பாங்க. விறகு வாங்குற மாதிரியோ விறகு எடுத்துக்கிட்டு வர்ற மாதிரியோ இந்த மாதிரி கனவுகளை காண்தல் நல்லதல்ல, அதை ஒரு அபசகுணமான கனவு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படும். அதுலேயே இன்னும் குறிப்பிட்டு சொல்லுவாங்க, இந்த பச்சை மரம் எரியிற மாதிரியெல்லாம் கனவு கண்டால் வீட்டில் ஏதாச்சும் மங்களம் நடைபெறும் அப்படின்ட்டு சொல்லப்படும். ஏன்னா இதிலே வித்தியாசம் இருக்குது. எரிஞ்சு புகை வர்ற மாதிரி காணக்கூடாது அப்படிம்பாங்க. பச்சை மரம் எரியுது, கீத்து பச்சை கீத்து எரியுது அப்படின்னா வீட்டில் ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கும் அப்படின்ட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. அது ஒவ்வொருத்தரோட அந்த கனவுகள் அதன் மூலமாக கிடைத்த அனுபவத்தின் வாயிலாக குறிப்பிடப்படுறதா இருக்கும். தலை மேலே புது துணியை வச்சுக்கிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லப்படும். அதுவுமே அமங்கலமான விஷயமாக இருக்கும். சில பேர் இந்த பால் சட்டியில் வச்சுருப்பாங்க. அந்த பால் சட்டியில் இருக்கிற பால் வந்து திரிந்து போவது போல் கனவு வருதல். பால் பொங்கிறது வீட்டுக்கு மங்களத்தை உண்டாக்கும். பால் வந்து திரிந்து போகிற மாதிரி கனவு கண்டோம் அப்படின்னா அது அபசகுணத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லப்படும். அதில் குறிப்பிட்டு இந்த மாதிரி கனவுகள் எல்லாம் வருகிறது அப்படிங்கும்போது கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக நம்மளை சுற்றி இருக்கவங்களையும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப உத்தமமான விஷயம். இப்போ இந்த கனவுகளே பார்த்திங்கன்னா ஆழ்நிலை தூக்கத்தில் வர்ற கனவுகளாக இருக்கிற பட்சத்தில் தான் அது ஏதோ அறிகுறியில் நமக்கு சொல்கிறதா இருக்கும். நம்ம சரியாக தூங்கி இருக்கவே மாட்டோம், நிறைய மன உளைச்சலாக இருக்கும். அப்போ பார்த்திங்க அப்படின்னா சரியான தூக்கம் இல்லாதனால் நம்ம எண்ணங்கள் வந்துட்டு சில நேரங்களில் உருவம் பெறுகிறது. அப்போ இந்த மாதிரியெல்லாம் தோணுது அப்படின்னா அதெல்லாம் இந்த இடத்துல கணக்கே வராது. ஏன்னா அதெல்லாம் மன ஒரு குழப்பத்தில், மன ஓட்டத்தில் நம்ம மனசில் எழக்கூடிய பிம்பங்கள். ஆனால் அந்த தூக்கம் அப்படிங்கிறது நிதர்சனமாக வாழ்க்கையில் நடக்கிற மாதிரியே இருக்கும். சில பேர்லாம் அந்த தூக்கத்திலேருந்து எந்திரிச்சு உட்காந்துட்டு அப்படியே உளருவாங்க. அந்த மாதிரியான கனவுகள் தான் உண்மையாகவே அந்த கனவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. மற்றதெல்லாம் எண்ணங்களின் பிரதிபலிப்பு மாதிரி. இதில் சிலருக்கு நம்பிக்கை இருக்கும், சிலருக்கு நம்பிக்கை இருக்காது. கனவுல வர்றதெல்லாம் பழிக்குமான்னு. இது அவங்கவங்க அனுபவம் சம்மந்தப்பட்ட விஷயம் தானே தவிர நம்மால் எதையும் வந்து இப்படி வரையறுத்து கூற முடியாது. ஏன்னா நிறைய பேர்த்தோட வாழ்க்கையில் இதெல்லாம் நிகழ்ந்திருக்கும். இன்னது நடந்துச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி விளைவு இப்படி நடந்தது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா நம்மை மீறிய சக்தி அது நம்முடன் பேசும்போது ஏதோ ஒரு விதத்தில் பேசணும். ஒன்று நேராக பேசணும், நம்ம நேராக பேசினா தான் புரிஞ்சுக்குவோன்னு சொல்லுவோம். ஆனால் அப்படியான வாய்ப்பு இல்லை. அப்படிங்கும்போது கனவுகள் மூலமாக, நம்ம உள்ளுணர்வுகள் மூலமாக நமக்கு புரிய வைக்க முயற்சி செய்வாங்க. அப்போ நம்மளாம் அதை புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கும் போது அந்த ஆபத்துகள்லேருந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். நடக்கிறது நடந்தே தீரும், அது வேறு விஷயம். இருந்தாலும் அது முன்கூட்டியே நமக்கு உணர்த்துகிறது அப்படிங்கும்போது அதிலிருந்து அதை தவிர்ப்பதற்காகவோ அல்லது அதிலிருந்து தப்பித்து வருவதற்காகவோ சில விஷயங்களை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் பாதுகாப்போடு இருந்துக்கலாம் அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே. கண்டிப்பாக அது பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. மறக்காமல் நம்ம video வை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.